Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் சைட்டு வந்து நமக்கு வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஆனால் அதில் வந்து நார்த் ஃபேஸிங்கில் வந்து மெயின் டோர் வேணும்னு கேட்டிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் நாற்பது அடி இருக்குது. இருபத்தஞ்சுக்கு நாற்பது, அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் கேட் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டாக் லேடு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்பி இப்படி ஏற மாதிரி டாக் லேடு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ள வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ காமனான ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் ஒரு காமன் டாய்லெட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து தனியாக ஒரு ஸ்டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து இந்த கிச்சன்லேருந்து உள்ள அக்சஸ் பண்ணுற மாதிரி தான் ஸ்டோர் கொடுப்போம். ஆனால் கிளைண்ட் வந்து இதுலேருந்தே கேட்டிருந்தாங்க, ஹால்லேருந்தே இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் டைனிங்லேருந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி இங்கே வந்து பெரிய ஸ்க்ரீன் மாதிரி வந்து போடுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து நம்ம ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு டோர் வச்சு ரெண்டு பக்கமும் வந்து பெட்ரூம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து செகண்டரி பெட்ரூமு. ஸோ அது வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் எப்போவுமே இங்கே தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். பட் இங்கே வந்து ஹால் வந்துருக்கனால ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ முன்னாடி வந்து நம்ம பெருசாக டைமென்ஷன்ஸ் இந்த இடத்துல கொடுக்கல. ஸோ வேண்டியதில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து ஹாலோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்கன்னா பதினாறு அடி ஆறு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஸ்டோரு. ஸோ ஸ்டோர் வந்து ஏழு அடி அஞ்சு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி அஞ்சு இன்ச்சுக்கு எட்டு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து பத்து அடி ஒம்பது இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட் ஆறு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸ்லையும் இன்னொரு டாய்லெட் வந்து ஆறு அடி மூணு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸ்லையும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா படிக்கடியில் இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு ரெண்டுமே வந்து நார்த் சைடில் வெண்டிலேட்டரும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு நார்த் சைடில் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், ஸ்டோருக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு வந்து சவுத் சைட்லேயும் வெஸ்ட் சைட்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.